இந்த ஜெகநாதனா இருந்த பெருமாள் இல்லையா, அவர் தெற்குக்கு வந்துட்டார். தெற்குல அழகான ஒரு தீவுக்கு வந்தார். இந்த தீவுனா என்னன்னு தமிழ் நிகண்டூல எடுக்கிறா, அதை நான் அப்படியே படிக்கிறேன். ஆற்றிடை குறையின் பெயர் இலங்கையும் துருத்தியும் எனவரும் பெயரோடு அரங்கமும் ஆற்றிடை குறை என வரையவர். அதாவது தமிழ் நிகண்டூல என்ன சொல்றான்னா, எது எது சமுத்திர ஜலத்தாலோ நதி ஜலத்தாலோ ஏற்படுத்தப்பட்ட தீவோ, an island or an islet formed amidst the oceanic or the fresh waters is referred to as இலங்கையும். அதனாலதான் அதுக்கு லங்கான்னு பேரு. தமிழ் நிகண்டுல என்ன சொல்றான்னா லங்கானா ஐலண்ட். துருத்தியும், நீங்க காவேரி கரையில திருப்புந்துருத்தின்னு கேள்விப்பட்டிருப்பீள், துருத்தினாலும் ஐலண்ட். மூணாவது அரங்கமும், அரங்கம்னு சொன்னா ஐலண்ட் தான். அதனால அந்த ஐலண்டுங்கிறதுல ஃபார்ம் ஆனதுனால ஜெகநாதன் இங்க வந்துட்டார். எப்போது ஜெகநாதன் அரங்கத்துல செட்டில் ஆனாரோ அவருக்கு அரங்கநாதன் என்கின்ற பெயர் ஏற்பட்டது. அப்போதிலிருந்து வடக்குல இருந்த பெருமாள் தெற்குக்கு வந்துட்டார். இது யாராவது ஒத்துருக்காளான்னு கேட்டா யுத்த காண்டத்துல அழகான ஒரு ஸ்லோகத்தால வால்மீகி சொல்றார். என்ன சொல்றாருன்னா, விபீஷணோபி தர்மாத்மா சஹதை நிருத நைருதர்ஷிபிஹி லப்த்வா குலதனம் ராஜா லங்கா பிராயான் மகாயசாஹ. அடுத்த ஸ்லோகம் இது வந்து உத்தரகாண்டத்துல வருது. உத்தரகாண்டத்துல எங்கன்னா சீதா பூமி பிரஸ்தானம் பண்ணிவிட்டா, ராமரும் மகாபிரஸ்தானம் பண்ண போறேன்னு சரயு நதியை நோக்கி கிளம்பிவிட்டார். அப்போ விபீஷணன் ஓடி வரான் லங்கையிலிருந்து. அப்போ விபீஷணனை பார்த்த ராமர் கேட்கிறார், விபீஷணா, அந்த எங்கள் குலதனத்துக்கு நன்னா ஆராதனம் பண்ணிட்டு இருக்கியா? ஏன்னா ராமருக்கு என்ன அபிப்பிராயம் என்னன்னா, பெருமாள் வந்து லங்கைக்கு போயிட்டாருன்னு அவருக்கு தெரியல, நடுவுல ஒரு பிளான் மாதிரி அவர் தமிழ்நாட்டிலேயே செட்டில் ஆயிட்டாருன்னு ஒரு ஸ்லோகம் கேட்கிறார். ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகு குல தெய்வதம். அப்ப இக்ஷ்வாகு குலத்தில் வந்த பெருமாளை ஆராதனம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ பாலகாண்டத்தில் தர்மவர்மா என்கின்ற ராஜா பெருமாளை பார்த்தார். அயோத்தியா காண்டத்துல ராமரும் சீதையும் அந்த பெருமாளை ஆராதனம் பண்ணா, யுத்த காண்டத்துல அந்த குலதனத்தை தான் பெருமாள் தூக்கி விபீஷணன் கிட்ட கொடுத்தார். உத்தரகாண்டத்துல ராமர் விசாரிச்சார் என்கின்றபடியால் அந்த பெருமாள் தான் இவர் இன்னிக்கும். அதனால தான் ராமருக்கு குலதெய்வமா இந்த பெருமாள் இருந்தபடியால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஜனவரி மாசம் நம் ராம ஜன்மபூமியில் அந்த ராம்லல்லா பிரதிஷ்டை ஆவதற்கு பூர்வம் நம் பிரதான மந்திரி அவர்கள் ஸ்ரீரங்கத்துல வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போனார். ஏன்னா பிராணஸ்தா பிராண பிரதிஷ்டை வந்து ராமனுக்கு, ஆனா அந்த ராமருக்கு குலதனமாயிருப்பது இந்த ஜெகநாதன் என்கின்ற ரங்கநாதன் என்கின்றபடியால் தான் இவ்வளவு தூரம் வந்தார். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, அப்பேற்பட்ட ஒரு ஒரு சாமியம் வடக்குக்கும் தெற்குக்கும் இருக்கு. இதை விட நார்த் சவுத் கனெக்ஷன் என்ன சுவாமி வேணும் அந்த பெருமாள். இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடியேன் வந்து யூரோப்ல சில இடங்கள்ல உபன்யாசத்துக்கு போயிருந்தேன். அப்போ பெல்ஜியம்ங்கிற நாடுல ஆண்ட்வர்ப் அப்படிங்கிற இடத்துல போய் உபன்யாசம். அங்க ஒரு நல்ல ஒரு தம்பதியின் வீட்டுல தங்கி அடியனுக்கு அதிதி சத்காரம் நடந்தது. அவ ஆத்துள்ள போகும்போது அந்த பெண் வந்து கட்டாயம் உள்ள வாங்கும்னு தமிழ்ல பேசிகிட்டே இருந்தா. ஆச்சு உள்ள போன அந்த ரெண்டு குழந்தைகளோட எல்லாம் விளையாடிட்டு அந்த அவளோட ஆத்துக்காரர் மட்டும் இங்கிலீஷ்லயே பேசிட்டு இருந்தார் என்னோட. சரி, இது என்னவோன்னு யோசிச்ச போது அவர் சொன்னார், நான் ராஜ்புத், அஹமதாபாத்ல வளர்ந்துருக்கேன், ஆனா நான் ராஜ்புத், அதுதான் இது ஸ்டோரி ஆஃப் டூ ஸ்டேட்ஸ், அதனால வந்து இவ இவருக்கு தமிழ் வராது, அதனால நான் இங்கிலீஷ்ல பேசினேன். முடிச்ச உடனே நம்மளால முடிஞ்ச ஒரு பிரச்சாரம் என்னன்னா சொன்னா, நீங்க இந்தியாவுக்கு வரும்போது கட்டாயமா சவுத்துக்கு வாங்கோ, நிறைய கோவில்கள் இருக்கு, கட்டாயமா சேவிச்சுட்டு போங்கோன்னு. அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு என்னுடைய அபிப்பிராயம். ஓ, நாங்க தான் வருஷா வருஷம் வருவோமே அப்படின்னாரு. எங்க அப்படின்னு கேட்டேன். ஸ்ரீரங்கத்துக்கு. தூக்கி வாரி போட்டது. ஏதோ திருப்பதிக்கு போறேன், அவர் ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பெருமாள், ரொம்ப பிரசித்தமான பெருமாள், அவரை போய் சேவிச்சாலாவது உண்டு, ஸ்ரீரங்கத்துக்கு இவர் வராரு, எப்படி ஸ்ரீரங்கம் கனெக்ஷன்? அப்ப அவர் சொன்னார், எங்களுக்கு குலதெய்வம் ரங்கநாதர்னர். அதை விட தூக்கி வாரி போட்டது. இவர் ராஜ்புத், தால் பாட்டி சுர்மா, இவர் எங்க இருந்து இங்க வந்தார், குலதெய்வம் எங்க ரங்கநாதரை பார்த்தார்? எனக்கு ஒரே கேள்வி. நான் கேட்டேன், உங்களுக்கு எப்படி சுவாமி குலதெய்வமாச்சு இந்த ரங்கநாதர்? ஏன்னா நாங்க ரகுவம்ச கோத்திரம்னர். அந்த ராஜ்புத் அவர் சொன்னவர் சொல்றார், நான் ரகுவம்ச கோத்திரம், எங்களுக்கு குலதெய்வம் ரங்கநாதர் தானே. நீங்க கேள்விப்பட்டது இல்லையா, ராமாயணத்துல ராமரே ஜெகநாதர் ஆராதனை பண்ணிட்டு இருக்காருன்னார். நான் உபன்யாசம் சொல்றதை நிறுத்திவிடுறேன்னு விட்டேன். அதனால ஆராதய ஜெகநாதம், அதாவது நம்ம சாஸ்திரத்துல படிக்கிற விஷயம் எப்படி ஒரு சிவிலைசேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல குடும்பங்கள் தோறும் இருக்குங்கிறதுக்கு இதை விட என்ன அத்தாட்சி வேணும் சொல்லுங்க. ஆராதய ஜெகநாதம் இக்ஷ்வாகு குல தெய்வதம் ஆராதனய மனீஷம் தேவைரபி சவாச சவாசவைஹி அப்படின்னு எடுக்கிறார். இதுல இன்னொரு சின்ன கனெக்ஷன் உங்களுக்கு சொல்லிவிடுறேன், நீங்கள்லாம் ரொம்ப ரசிப்பேள். தசரத சக்கரவர்த்தி வெகு நாட்கள் கழித்து அவருக்கு இந்த குழந்தை பிறந்ததுன்னு சொல்றா. பொதுவா If, if a child takes more than the expected time of the prospect parents, the child becomes priceless. பொதுவாவே ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைனாலே வசதி தான், ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தையா இருந்தா அது மேல ரொம்ப அபிப்பிராயம் அதிகமாக இருக்கும். அதுக்கு பெரியவாள்ல என்ன சொல்வா தெரியுமோ, எத்தனை கோவிலுக்கு போய் நீ பிறந்த தெரியுமோ அப்படிம்பா. தசரதரும் அந்த மாதிரி நிறைய க்ஷேத்திரவாசம் பண்ணியிருக்கார். அந்த பட் அந்த அஸ்வமேதமும் புத்திரகாமேஷ்டியும் செய்வதற்கு பூர்வம் நிறைய கோவில்கள் போயிருக்கார். எந்த அளவுக்குன்னா தன் அயோத்தியால இருக்கக்கூடிய குலதனமான ஜெகநாதனை விட்டுட்டு அவரை சேவிச்சுட்டு தெற்கு வரைக்கும் வந்திருக்கார் பெருமாளை சேவிக்கிறதுக்கு. எந்த ஊர்? திருப்புல்லானின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்க பெருமாளுக்கு ஆதி ஜெகநாதன் பேர். இந்த ஆதி ஜெகநாதனை சேவிக்கிறதுக்காக தசரதர் வந்திருக்கார். இவர் வந்த ஊர் அயோத்தியா. அயோத்தியால இருக்கக்கூடிய பெருமாள் ஜெகநாதன். இவர் சேவிக்க வந்த பெருமாள் ஆதி ஜெகநாதன். ஆதி ஜெகநாத பெருமாள் திருப்புல்லானில என்ன பிரசாதம்? பாயசம். இந்த பெருமாளை சேவிச்சுட்டு முடிச்சு அவர் திரும்பி போய் புத்திரகாமேஷ்டி பண்றாரே, அதன் பலனா அவருக்கு என்ன கிடைச்சது? பாயசம். அந்த கனெக்ஷன் பாருங்க. ஜெகநாதன் கிட்டேந்து ஆதி ஜெகநாதன் கிட்ட வந்திருக்கார். ஆதி ஜெகநாதன் கிட்ட கிடைக்கக்கூடிய பாயசம் தான் பிரசாதம். திரும்பி போனோம்னு அவருக்கு கிடைச்சது பிரசாதம். அதனால அந்த நார்த் சவுத் கனெக்ஷன், ஏன் சுவாமி திரும்பி திரும்பி நார்த் சவுத் கனெக்ஷன் சொல்றேன்னா, we are not living during normal times. We are living during times where there can be divide that can be created. ஒரு சிவில் சொசைட்டில டிவைட் மட்டும் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, that country will not last long. அதனால தான் ஒரு வியாச பீட்டத்துல இருக்கோம், ஒரு இடத்துல இருக்கோம்னா பின்னாடி வரக்கூடிய ப்ராப்ளம் வியூகிச்சுண்டு முன்னாடியே மக்களுக்கு சொல்லிண்டே இருந்தாதான் மனசுல நம்ம எல்லாரும் ஒரே நாடுங்கிற அபிப்பிராயம் வருமே ஒழிய, பிரிக்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருக்கா, ஏதாவது ஒரு விதத்துல பிரிச்சுண்டே இருப்பா. அந்த மாதிரி நாம் பிரியக்கூடாது. நம் கிரந்தங்கள் எல்லாமே ஐக்கியமாய் நம்ம ஒரே தேசம்தான் சொல்லிட்டு வருதுங்கிறதுக்காக சொன்னேன். நாலாவது ஸ்லைடுல ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூணு பேரும் ஒரு பெயிண்டிங் இருக்கா மாதிரி ஒண்ணு இருக்கு, பார்க்க முடியறதோ? அது நம்ம பாரத தேசத்து கான்ஸ்டிடியூஷன் புக்ல இருக்கக்கூடிய ஒரு போட்டோ. இதுதான் அக்ரத பிரயயௌ ராமஹா சீதா மத்தியே சுமத்தியமா பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி லக்ஷ்மணஹா அனுஜகாமஹான்னு இருக்கக்கூடிய அந்த ஸ்லைடு. அடுத்த போட்டோ பார்த்தேன்னா ராமர் வந்து இந்த ரங்கநாத பெருமாள் அவர் ஜெகநாதனா அயோத்தியால இருக்கும்போது தம்பிமார்கள் புடைசூழ சீதை, உர்மிளா, மாண்டவி, ஸ்ருதகீர்த்தி பின்னே இருக்க ராமர் கீழே உட்கார்ந்துட்டபடியே பெருமாளுக்கு ஆராதனம் பண்ணி வரக்கூடிய போட்டோ தெரியறதா? தெரியறதா அந்த போட்டோ?
அடுத்த ஸ்லைடு பார்த்தேன்னா ரெண்டு போட்டோ இருக்கும். பட்டாபிஷேகம் முடியும் தருவாயில் ராமனும் சீதையும் அந்த பெருமாளை விபீஷணனுக்கு ஏழை பண்ணி கொடுக்கிறா. ரைட் ஹேண்ட் சைட்ல அந்த விபீஷணன் தெற்கு பக்கமா இலங்கையை நோக்கி பறக்கும் போது புளினமான ரங்கம் என்கின்ற ஸ்ரீரங்கத்தில் அந்த பெருமாளை பிரதிஷ்டை பண்ணிட்டு போறார். அடுத்த ஸ்லைடு பார்த்தேன்னா மூலமூர்த்தி உற்சவமூர்த்தி தெரிவா. இப்போ இதுதான் நம்ம ரகசியம். இந்த ரகசியத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா நான் அடுத்த ரகசியத்துக்கு போயிடுவேன். ரகசியம் என்ன? த இன்வின்சிபிள் ட்ரையட். யார ஜெயிக்க முடியாதோ, இன்வின்சிபிள்னா துர்கன்னு அர்த்தம். நம்ம இன்னைக்கும் துர்கா சூக்தம்னு ஒரு சூக்தம் சொல்றோம். ஜாதவேதசே அப்படின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா? அதுல துர்கன்னு சொன்னா இன்வின்சிபிள்னு அர்த்தம். அதனால அந்த இன்வின்சிபிளா துர்க, ஒரு கோட்டை போல் துர்கா இன்வின்சிபிளா இருக்கக்கூடிய ஒரு ட்ரையட். ட்ரையடு தான் அகார உகார மகாரம், அ உ ம பிரணவத்துல இருக்கக்கூடியது. செட்டில்டு ஃபார் அன் ஐலெட்னு இருக்கு. எப்படி தெரியறது? இப்ப இங்க ஜ இங்க ரங்கநாதர் சயன கோலத்துல இருக்கார், நின்ற கோலத்துல உற்சவர் தெரிகிறாரா? ரெண்டு பக்கமும் உபயநாச்சிமார்கள் இருக்காளா? இப்ப இதுல பார்த்தேன்னா சயன கோலத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதன் தான் அகாரவாச்சியனான பகவான். அவர் மார்பில இருக்கக்கூடிய மகாலட்சுமி என்கின்றவள் தான் உ ஸ்தானத்துல பிரிட்ஜா இருக்கக்கூடியவள். மேல இருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான் மகாரவாச்சியனா இருக்கக்கூடிய ஜீவாத்மா. அ உ ம மூணுமே ரங்கநாதர் திருமேனியில தெரியறதா? இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய நம்பெருமாள் உற்சவர் தான் அகாரவாச்சியனான பெருமாள். ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய உபய நாச்சிமார்கள், உபய நாச்சிமார்கள்னு சொன்னா ஸ்ரீதேவி பூதேவின்னு அர்த்தம். இந்த ஸ்ரீதேவி பூதேவியாக இருக்கக்கூடியவர்கள் தான் சீதா, உகாரவாச்சியான சீதை ஸ்தானம். பெருமாள் தரித்திருக்கக்கூடிய பாதுகை இருக்கு பாருங்க, அதுதான் ம. இத தேசிகனும் எடுக்கிறார், ஆளவந்தாரும் எடுக்கிறார். அப்ப அ உ ம சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட தெரியறது. அ உ ம நின்ற கோலத்துல இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தியில தெரியறது. இந்த உற்சவமூர்த்தியையும் மூலமூர்த்தியையும் சேர்ந்து ஆராதனம் பண்ணினது ராமர், லக்ஷ்மணர், சீதை. அவா கிட்டியும் அ உ ம தெரியறது நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அப்போ விபவாவதாரத்துல இருக்கக்கூடிய ராமர் அர்ச்சாவதாரமான ரங்கநாதர ஆராதனம் பண்ணார். விபவாவதாரத்துல இருந்த அ உ ம அர்ச்சாவதாரத்துல இருந்த அ உ ம ம ஆராதனம் பண்ணிடுத்து. இது எப்படி தெரியறதுன்னா, இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனேன்னா அந்த விமானத்துக்கு என்ன பேர் தெரியுமோ? பிரணவாகார விமானம்னு பேரு. எதிர்க்க இருக்கக்கூடியது காயத்ரி மண்டபம். அதனால the invincible triad settled for an islet அப்படிங்கிறது தான் மூணாவது ரகசியம். நாலாவது ரகசியம், இதுக்கு நீங்க அப்படியே அந்த ஸ்லைடோடையே கண்டினியூ பண்ணிடலாம், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதுல நீங்க பார்க்கும்போது ஒரு அஞ்சு ஸ்லைடு விட்டு போனேன்னா ஒரு கருடன் ஒரு ஸ்லைட்ல இருப்பார், தெரியுறாரா பாருங்க. கொஞ்சம் you have to skip a few slides.
கருடன் ரெண்டு கையும் ஏந்தினபடியே இப்படி ரெண்டு ரெக்கைகளோட பறந்து வச்சுட்டு ஒரு அஞ்சாறு ஸ்லைடு ஸ்கிப் பண்ணேன்னா உங்களுக்கு அந்த ஸ்லைடு வரும். இந்த கருடன் யாரு? அதுதான் நமக்கு நாலாவது ரகசியம், த ஃபிளையிங் கைடு. பொதுவாவே ஒரு கைடுனா he should be throughout our journey. இப்போ ஒரு மான்யூமெண்ட் போறோம்னா அவர் கூட வருவார், ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு முடிவு வரைக்கும் இருந்துட்டு போவார். ஸ்ரீமத் ராமாயணத்திலும் கருடன் தொடக்கத்திலேருந்து கடைசி வரைக்கும் இருப்பார், கைடாவே இருப்பார். இது கிட்டத்தட்ட நமக்கு இப்போ நான்யப் பந்தாக அயனாய வித்யதேன்னு வேதம் சொல்றது, வேற வழியே இல்லைங்கிறது. வேற வழி எதுல இல்ல, ஜிபிஎஸ் இல்லாம எங்கேயாவது போக முடியுது. யோசிப்ப, வைகுண்டலோக மணிமண்டப மார்கதாயி. இந்த ஜீவாத்மா ஒருவேளை வைகுண்டத்துக்கு போகும்போதும் ஜிபிஎஸ் வச்சுட்டு தான் போகணும். இல்ல எங்க போகும், எங்க எங்க எந்த பக்கம் வைகுண்டம் இருக்குன்னு எப்படி தெரியும்? ஜிபிஎஸ் வச்சுன்னு தான் போகணும். அந்த மாதிரி ஒரு வழியாக இருக்க வேண்டும் கைடு. த ஃபிளையிங் கைடா இருக்கார் கருடன். எப்படி தெரியறது? ரொம்ப பிராச்சீனமா ஒரு ஸ்லோகம் உண்டு, தேசிகன் எடுக்கிறார். நேத்திரம் காயத்ர மூச்சே த்ரிவிருதி ச சிரோ நாமதேயம் யஜூம்ஷி சந்தாம்ஸ்யங்கானி திஷ்ஞாத்மபிரஜனிஷபைர்விக்ரஹோ வாமதேவ்யம் யஸ்ய ஸ்தோத்மாத் ஸ்தோமாத்மனோசௌ ப்ருஹததி கருதத் தாத்ருஷாம் நாத புச்சஹ ஸ்வாச்சந்தியம் ந பிரசூதாம் ஸ்ருதிசத சிகராபிஷ்டுதாத்மா கருத்மான். ரொம்ப ஆச்சரியமான கருடனுக்கு ஒரு ஸ்லோகம் இது. என்னன்னா, கருடனுடைய திருமேனி ஒவ்வொன்றும் வேதத்தின் ஒவ்வொரு பாகம். காயத்ரி மந்திரம் தான் அவருடைய நேத்திரங்கள். தேஜப்பரம் தத்சவிதுர்வரேண்யம் தாம்னா பரேணாத் பிரணகாத் சுவர்ணம் துவாம் புண்டரீகேக்ஷணம் ஆமனந்தி ஸ்ரீரங்கராஜம் தமுபாசிஷீயன்னு பட்டர் எடுத்தார். அப்பேற்பட்ட அந்த காயத்ரி தான் கருடனுடைய ரெண்டு நேத்திரங்கள். அவருடைய ரெக்கை என்பதுதான் சாமவேதம். இது எப்படி தெரியறதுன்னா, நீங்கள்லாம் பாகவதத்தை ரொம்ப மகான்கள் கிட்ட கேட்டவா. ஸ்ரீமத் பாகவதத்துல சுவாயம்புவமனுக்கும் சதரூபா என்கின்ற பெண்ணுக்கும் மூணு பொண்ணு பிறப்பா. தேவஹூதி, ஆக்கூதி, பிரசூதின்னு பேர். இந்த தேவஹூதி யார கல்யாணம் பண்ணி போனா கர்தம பிரஜாபதினு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்போம். இந்த கல்யாணத்துக்கு பெருமாள் தான் சாங்ஷன் கொடுத்தார். எப்படின்னா, கர்தம பிரஜாபதி தியானம் பண்ணிட்டு இருக்கார். பெருமாள் கருடாரூடனா பிரத்யக்ஷமானார். அவர் சொன்னார், சுவாயம்பூவமனுக்கு ஒரு பொண்ணு இருக்கா தேவஹூதின்னு, கர்தம பிரஜாபதி நான் சொல்றேன், அவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். கர்தம பிரஜாபதி சரின்னு விட்டார். இப்ப பெருமாள் பறந்து போறார். பறந்து போறாருன்னு சொல்ல வேண்டியதானே சுகபிரம்மம், அப்படி சொல்லல. ஆஹ் அதாவது சாமம், அந்த சாமவேதம் கேட்டுதுங்கிறார் அந்த இடத்துல. அந்த ஆஹ் கருடன் பட்டு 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 பட்டுன்னு பறக்கும் போது சாமவேதத்தின் துவனி கேட்டதாம். அதனால தான் கருடா பிகம்ஸ் the repository. எல்லா வேத துவனிக்கும் அவர் பிரதிநிதியாரார். இன்னைக்கும் சிவாலயமோ அம்பாள் கோவிலோ பெருமாள் கோவிலோ ஒரு கும்பாபிஷேகம் ஒரு சம்பிரோக்ஷணம்னா முதல்ல ஒரு எட்டு நாள் பத்து நாள் முழுக்க வேதத்தை அத்தியனம் பண்ணுவா. அதெல்லாம் படிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து வேதத்தை சொன்ன உடனே அதுக்கு முன்னாடி கலச ஜலங்கள் வச்சிருப்பா.
அந்த கலச ஜலத்தை எடுத்துக்கொண்டு அந்த கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷண நாள் அன்னைக்கு அந்த கலசங்கள்ல திருமஞ்சனம் பண்ணும் போது உடனே விஷயம் தெரிஞ்ச பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா தெரியுமோ? ஆகாயத்தை பாப்பா. ஏன்னா கருடன் அந்த இடத்துல இருப்பார். ஏன்னா கருடன் உருவாம் மறையின் பொருளாம் கண்ணன் கரிகிரி மேல் நின்று அனைத்தும் காக்கின்றானே தேசிகன் எடுத்தார். அதாவது கருடன் வேற யாரும் இல்ல, வேதத்துல இருக்கக்கூடிய அத்தனை துவனிக்கும் பிரதிநிதி கருடன். அப்ப கருடன் அவ்வளவு முக்கியம். அவ்வளவு முக்கியமான கருடன் எங்கெல்லாம் ராமாயணத்துல வர்றார்? முதல் இடம் ஸ்ரீமத் ராமாயணத்தின் தொடக்கத்துல தேவர்கள்லாம் போய் சரணாகதி பண்றா பெருமாள் கிட்ட. அப்ப பெருமாள் இவாளுடைய கஷ்டத்தை எல்லாம் கேட்டுட்டு அவர் சொல்றார், கவலைப்படாத, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு நான் சொல்லியிருக்கேன், நான் வந்துடுறேன். இது ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம். பகவத்கீதையில் நாலாவது அத்தியாயத்தில் அர்ஜுனனை பார்த்து அவதார ரகசியம்ங்கிற கட்டத்துல பெருமாள் சொல்லக்கூடிய ரொம்ப பிரசித்தமான பிராச்சீனமான ஸ்லோகம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. தோன்றுவேன் அர்ஜுனா. த்ரீ லெவல்ஸ்ல அப்ஜெக்டிவ் வைக்கிறார். முதல் அப்ஜெக்டிவ் பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை ரட்சிப்பதற்கு. சாதுக்கள்னா யார்? நம்ம தான் சார், நம்மளே நம்மள சாதுன்னு சொல்லிக்க வேண்டியதுதான். பரித்ராணாய சாதுனாம், ஒருவேளை ரெண்டாவது வரியில நம்ம வரலாம். விநாசாய ச துஷ்கிருதாம், துஷ்டர்களை நிரசிப்பதற்கு. தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, இது முதல் ரெண்டு எப்போ நடக்கிறதோ மூணாவது வரி நடந்துரும், தர்ம சம்ஸ்தாபனம் நடந்துரும். இப்போ இதுல ஒரு பேசிக் கொஸ்டின் யோசிச்சு பாருங்க. நம்ம சனாதன தர்மத்துல சர்வலோகேஸ்வரன் எல்லா சக்தியும் பொருந்தினவர்னு சொல்றோம். அப்பேற்பட்ட பகவான், உலகத்தையே படைத்த பகவானுக்கு கம்சன்லாம் யாரு? ஜுஜுபி. இந்த கம்சனை வதம் பண்றதுக்காக அவர் வந்து ஜெயில எட்டாவது குழந்தையா பிறந்து கோகுலத்துக்கு போய் அங்க புல்லாங்குழல் எல்லாம் வாசிச்சு ராசக்கிரீடை எல்லாம் பண்ணிவிட்டு திருநாவர்த்தனை கொன்னுட்டு பத்தாவது வயசுல வரணும். இது அவருடைய நோக்கம் இல்லையே. அதனாலதான் பாஷ்யக்காரர் பகவத் ராமானுஜர் கீதா பாஷ்யத்துல சுவாரஸ்யமான ஒரு அர்த்தம் சொன்னார். பெருமாளுக்கு இந்த வினாசாயச்ச துஷ்கிருதாங்கிறதுலாம் கணக்கே கிடையாதான். ஏன்னா பெருமாள் நினைச்சாருன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல கம்ஸ் கம்சனுக்கு ஏதாவது ஒரு வதம் நடந்துரும். இது ஒண்ணும் அவர் வந்து மெனக்கெட்டு வந்து பண்ணணுங்கிறது இல்லை. பின்ன என்ன நோக்கு என்று கேட்டால் பரித்ராணாய சாதுனாம். அதுக்கு அவர் உதாரணம் சொல்றார் பாஷ்யக்காரர். தான் கீழே வந்தால்தான் சபரியுடைய ஆசிரமத்துக்கு செல்ல முடியும். தான் கீழே வந்தால்தான் ஹனுமானை கட்டி பிடிச்சுக்க முடியும். தான் கீழே வந்தால்தான் கோபிமார்களோடு கைகோத்து ஆட முடியும். அவருடைய மெயின் ஆப்ஜெக்டிவ் கோபிமார்களோடு இருக்க வேண்டும், விதுரனுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும், குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோன்னு சுக்ரீவனோட மைத்ரி பாவம் கொண்டாட வேண்டும், அந்த குஹனோடு ஐவரானோன்னு சொல்ல வேண்டும். அவரோட மெயின் ஆப்ஜெக்டிவ் பக்தர்களோடு இருப்பதுதான். வினாசாயச்ச துஷ்கிருதாம் அது வந்து அது பை ப்ராடக்ட். இப்போ ஆத்துல வந்து எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன பண்ணுவான்னா உப்புமான்னு ஒண்ணு பண்ணுவா.
அது பகவத் சிருஷ்டியில ஒரு வினோதமான ஒரு டிஃபன் அது. அதுவும் ரவை உப்புமா பண்ணிட்டான்னு வச்சுங்கோ. நிறைய அதாவது குக்கிங் சேனல்ஸ் வச்சவாளே இங்க பல பேர் வந்திருக்கா, ரொம்ப எல்லாரும் வைதுஷ்ய பூர்த்தி பெற்றவர்கள். ஆனால் அடியனுக்கு தெரிஞ்ச குக்கிங் எல்லாரும் எங்கிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்பா, நீங்க எதுக்கு எக்ஸாம்பிள் கிச்சன்ல இருந்தே கொடுக்குறீங்க இல்லையா? வேற ஏதாவது பெரிய வேற ஏதாவது ராக்கெட்ல இருந்து கொடுக்கலாம், இல்ல நாசாலேருந்து கொடுக்கலாம். திரும்பி திரும்பி உப்புமாக்கே வந்துடுறேன், மிளகு குழம்புக்கே வரேன். ஏன் அப்படின்னா, in my humble opinion, Twitter லாங்குவேஜ்ல I M H O, in my humble opinion, kitchen becomes the best example for philosophy. ஒண்ணுமே இல்லை. இப்போ சாஸ்திரத்துல மூணு விதமான காரணமும் பகவான் தான் சொல்றா. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உபனிஷத் என்ன எடுக்கிறதுன்னா, ஊர்ணநாபிகி, ஒரு ஸ்பைடர். ஸ்பைடர் என்ன பண்ணும்? வெப் கட்டும். ஸ்பைடர் வெப்னு சொல்றோம் இல்லையா? அது எங்கேருந்து மெட்டீரியல் எடுக்கிறது? அமேசான்ல இருந்து சோர்ஸா பண்றது. தன் வயிற்றிலிருந்தே உற்பத்தமான எச்சில வச்சு அழகா ஒரு பேட்டர்ன்ல வெப் கட்டுறது. தானே உற்பத்தி செய்த அந்த வெப்புல தான் வசிக்கிறது. கொஞ்ச நாள் வசித்த பிறகு அந்த வீடு வேண்டான்னு நினைச்ச போது தனக்குள்ளேயே வாங்கின்றோம் அந்த வெப்பை. தன் உடம்புலேந்து உற்பத்தமான இடத்தை பேணி பாதுகாத்து தனக்குள்ளேயே அடக்கிடுறதுன்னு உபனிஷத் சொல்லிட்டு சொல்றது. இதே மாதிரி தான் பரமாத்மாங்கிறது. தன் உடம்புலேந்தே சிருஷ்டி எல்லாம் பண்ணிட்டோ அதுல ராமரா கிருஷ்ணரா நிருசிம்மனாக வாழ்ந்து பிரளய காலத்துல தனக்குள்ளேயே அடக்கின்றுடுறார். இதுக்கு மூணு காரணங்கள் சொல்றது. உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம்னு பேர்.